என்ன இது ஏழு அதிசயத்தையும் எங்கள் ஊரில் கொண்டு வச்சுருக்காங்களே அப்படின்னு சொல்லி திருநெல்வேலியில் போட்டிருக்க பொருட்காட்சியை பார்க்க போவோம்னு கிளம்புனோம். சரி, அதுக்கு முன்னாடி ஞாயிற்றுக்கிழமை சும்மா போக முடியுமா? அங்கே போனால் நம்மளுக்கு இந்த ஸ்நாக்ஸை தவிர எதுவும் கிடைக்காது அப்படின்னு மதியானம் சூப்பராக ஒரு மட்டன் பிரியாணி பண்ணி 65ல அதை என்னத்தையோ பொண்ணு ஒன்று ஒன்றா கையில் போட்டு கோர்த்துட்டு கிடந்தது. அது என்னன்னு தெரியல, இது சிக்கன் கபாப்பாம் அது பேர் அப்படின்னு சொல்லி சும்மா 65 பண்ணதை வச்சு அந்த குச்சியில் கொருவிட்டு கிடந்ததுங்க. அதோட முட்டையும் அவிச்சு வச்சு நல்லா 65யும் தூக்கி வச்சு சூப்பராக ஒரு சாப்பாடு சாப்பிட்டு வெளுத்து எடுத்துகிட்டு மெதுவாக பொருட்காட்சி கிளம்பி போயாச்சு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து. நம்ம போகிற நேரத்துக்கு தான் இவர் ஆட்டோ கொண்டு வர மாட்டேன்ட்டாரு. சரின்னு பஸ்ஸில் கிளம்புவோன்னு போயாச்சு. பஸ்ஸு அநியாயத்துக்கு கூட்டம். இறங்கி பார்த்தா மழை வர மாதிரி இருக்குது, பயமாகி போச்சு. நம்ம போகிற நேரம் மழை வந்துன்னா பொருட்காட்சி எப்படி இருக்கும்? ஒரு வழியாக ஜிபே பண்ணுற இடத்த பார்த்து அங்கே போய் டிக்கெட்டை வாங்கிட்டு உள்ளே போனால் என்ட்ரன்ஸே அவ்வளோ அழகாக இருக்குது பார்த்துக்கோங்க. எல்லாரும் நின்று ஃபோட்டோ, செல்ஃபிஸ், வீடியோஸ்ன்னு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்பா இது என்ன சூப்பராக இருக்குது, இந்த டவர் எங்கே கொண்டு வச்சுருக்காங்களா, இதான் ஏழு அதிசயத்தில் ஒரு அதிசயம். அதை எடுத்துகிட்டு சாய்ந்த கோபுரம், தாஜ்மஹால் அப்படின்னு வகை வகையாக வச்சுருக்காங்க. 360 கேமரா வரைக்கும் சூப்பராக வச்சுருக்காங்க. எதை தான் ஃபோட்டோ எடுக்க எதை வீடியோ எடுக்கன்னு தெரியல, அவ்வளோ அதிசயங்களை வச்சுருக்காங்க. ஒன்று போல் நம்ம எங்கே நேரில் இதெல்லாம் போய் பார்க்க போகிறோம், இந்த மாதிரி பொருட்காட்சியில் பார்த்தா தான் உண்டுன்னு சொல்லி பார்த்துட்டு எல்லாத்தையும் வீடியோவும் எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஃபோட்டோ வீடியோலாம் எடுக்கிற தகுந்தாப்புல அந்த ஆம்பியன்ஸ் வச்சுருக்காங்க. அது எப்படின்னா நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது, பிரைட்டாக காமிக்குது. அதனால் சூப்பராக இருந்துச்சு பார்த்துக்கோங்க. ஃபோட்டோ வீடியோக்காகவே நிறைய பேர் அந்த பொருட்காட்சியை பார்க்க போயிருப்பாங்க. அது போக நிறைய கடைகள் அந்த அளவுக்கு ரொம்ப பெருசாக இல்லை. இந்த ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுக்கிற இடங்கள் மட்டும் ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. இது வரைக்கும் இந்த மாதிரி பொருட்காட்சி நம்ம ஊரில் போட்டதில்லை. அதுக்கப்புறம் நம்மளுக்கு எப்போவுமே பொருட்காட்சினா ஞாபகம் வர அந்த டெல்லி அப்பளத்தை ஏன் மிஸ் பண்ணுவானே, அதை போய் ஃபஸ்ட்டு வாங்கி சாப்பிட்டா தான் திருப்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி டெல்லி அப்பளம், மிளகா பஜ்ஜி, அந்த மாதிரி எல்லா ஐட்டம்ஸும் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு ராட்டெல்லாம் ஆடிட்டு வாங்கினு ஐஸ்கிரீமும் வாங்கி சாப்பிட்டு வந்தாச்சு.